அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my சித்தி சேனல். நான் இப்போ இன்றைக்கி வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். எல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்ன இன்றைக்கி இந்த குட்டி பையன் நிற்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? எங்கள் சித்திக்கு வந்து ரொம்ப தொண்டை வலி. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு தான் சமைக்கலாம்னு இருந்தாங்க. நான் இன்றைக்கி சமைக்கலான்னு இருக்கேன். அவங்க சமைக்கலாம் இருந்தாங்க, தொண்டை வலின்னு படுத்திருக்காங்க. நான் இப்போது இன்றைக்கி சமைக்க போகிறேன்.
3.
எனக்கு சமையல் எதுவுமே செய்ய தெரியாது. எங்கள் சித்தி இப்போ சொல்லி கொடுத்தனா நான் இப்போது ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சோண்டு செய்ய தெரியும் எனக்கு. இப்போது எங்கள் அம்மா வந்து கிச்சனுக்குள்ளே சுத்தமாக விட மாட்டாங்க. இங்கே இப்போது எங்கள் சித்தி தைரியமாக சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன், தைரியமாக விட்ருக்காங்க. இப்போது வாங்க சேனலுக்குள்ளே போகலாம், சமைக்கலாம். ஃபஸ்ட்டு கடையை வச்சுக்கலாம், அடுத்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஐயோ மறந்து சித்தி தலைப்பாகையை தூக்கி போடுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து தலைப்பாகை இல்லை, சல்மானோட பேம்பர்ஸை தான் போட போகிறோம். சித்தி நல்லாவா இருக்கு? நல்லா இருக்கா? இப்போது நம்ம இந்த எவ்வளோ கோப்பை அளவு எடுத்திருக்கோம்னா ரெண்டு டீஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கோம். வாங்க மெதுவாக ஊற்றணும், டக்குன்னு தெரிச்சிடும். இன்றைக்கி வந்து யாருமே சாப்பிட போகிறதில்ல, நானும் என் சித்தியை மட்டும்தான் சாப்பிட போகிறோம். வாங்க இந்த 2 முட்டையை தான் இப்போ பொரிக்க போகிறோம். இப்போ போடலாம், மெதுவாக போடணும். பார்த்தீங்களா எப்படி தெரிக்குங்க? நல்லா கிண்டிருக்கோம். அதான் பபிள்ஸ் மாதிரி வந்துருக்கு. 2 மினிட்ஸ் கிண்டிருக்கோம். நம்ம இந்த 4 காய்கறியும் போட்டிருக்கோம். கேரட்டு, வெங்காயம், பீன்ஸு, முட்டைகோஸ். பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கலாம். மெதுவாக கீழெல்லாம் விழுவுது.
சொல்லு.
முன்ன பின்ன சமைச்சாதானே தெரியும். இப்போதான் முத முதலாக சமைக்கிறோம், சமைச்சதே இல்லை. ஆமாம், என்னப்பா இது பட்டாசு விட வேகமாக தெரிக்குது, என் கையிலே தெரிச்சிருச்சு. சித்தி இது இப்படி தான் தெரியுமா சித்தி? இது வெங்காயத்தை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா கிண்டிக்கலாம். 1 மினிட்ஸ் கிண்டுங்க. அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு செய்யுங்க. ஸ்பீடில் வச்சு இப்போ தான் என் கையில் தெரிச்சிச்சு. பட்டாசை விட சூப்பராக வெடிக்குது. தீபாவளிக்கு இதே போட்டு இதுவே அப்படியே வெடிச்சிடலாம் போல இருக்கே. எல்லாத்தையும் இப்போ ஒன் பை ஒன்னாக எல்லா வெஜிடபிளும் போட போகிறோம். காய்கறி, பீன்ஸு, முட்டைகோஸ் இருக்குது. மெதுவாக போடுங்க, எனக்கே தெரிச்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக போட்டுப்போம். இது சித்தி போட போட போடாது அடிக்குது.
இப்போ கேரட்டை தனியாக வச்சுருக்கோம். கேரட் எல்லாத்தையும் போடுவோம். மெதுவாக அப்படியே போடலாம். அப்படியே பர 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 பரன்னு தூரிடுவோம். பர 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 பரன்னு தூரி வச்சு இதை லாஸ்ட்டாக ஃபுல்லாக போட்டுருவோம். இப்போ எல்லா காய்கறியும் கொட்டியாச்சு. என்ன சித்தி, இந்த தலப்பாகையில் வேற அடிக்கவே இல்லை, இப்படி இருக்கு. உன் பிள்ளையோட லுங்கி எப்படி? நல்லா எல்லா காய்கறியும் மெதுவாக கிண்டிப்போம். 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டுங்க. நல்லா 2 மினிட்ஸ் நல்லா கிண்டுங்க. அடிக்க வேடிக்கை எங்கேயுமே கேப்சிகம் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் காய்கறி கடைக்கு போயிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கோம். காய்கறிக்கு போனால் கேப்சிகம் இல்லவே இல்லைங்கிறாங்க. ஏன் கேப்சிகம் இல்லாமல் நம்மளுக்கு என்ன சமைக்கவா தெரியாது? ஐ, நம்ம என்ன சமைச்சது இவ்வளோ அழகா இருக்கு. நம்ம காய்கறிலாம் போட்டு இவ்வளோ அழகாக சமைச்சிருக்கோம். கிண்டுனது இவ்வளோ அழகா இருக்கு. நான் முத முதல்ல இன்னைக்கு தான் சமைக்கிறேன். பார்க்கும்போது அழகா இருக்கு. நம்ம இன்னைக்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்கிறோம். அதாவது இப்படி இருந்தியாடா நீ, வேற லெவல்ரா, சூப்பர். ஓகே, நம்ம இப்போ வந்து அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுப்போம். இப்போ நம்ம வந்து அரை டீஸ்பூன் பெப்பர் போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் ஃப்ரைட் ரைஸ் மசாலா போட்டுப்போம். இப்போ ஒரு டீஸ்பூன் எடுத்தாச்சு. அரை டீஸ்பூனு அப்படியே பர பர பரப்பரன்னு தூரிடுவோம். அரை டீஸ்பூன் பெப்பர் மசாலா அப்படியே பர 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 பரன்னு இதையும் தூரிடுவோம். இப்போ நம்ம வந்து கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். அது ஏற்கனவே சொல்ல மறந்துட்டேன். இதே அப்படியே பர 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 பரன்னு தூரிடுவோம். ஏன்னா வடிவேல் காமெடியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு வடிவேல்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா கிண்டிக்குவோம். எல்லாத்தையும் போட்டேன். எல்லாத்தையும் சொன்னேன்ல, ஃப்ரைட் ரைஸ் மசாலாவும் சொன்னேன். எல்லாத்தையும் போட்டேன். ஃப்ரைட் ரைஸ் மசாலாவை மறந்துட்டேன். இதை அப்படியே பரபரன்னு தூரிடுவோம். இப்போ நல்லா கிண்டுவோம். ஓகே, நம்ம நல்லா கிண்டிக்கிட்டாச்சு. மசாலா ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படியே ரைஸை பரபரன்னு இறக்கிடுவோம். இது பார்த்தீங்களா, ஒரு கோப்பை ஃபுல்லாக சோறு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ரைஸு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் போதும். யார் ரெண்டு பேர்னா நானே எங்கள் சித்தி ஆளு தான். இதை அப்படியே மெதுவாக இறக்கிடுவோம். சித்தி, நம்ம ஒருத்தவங்களும் மறந்துட்டோமே. நம்ம சிச்சா ஆஃபீஸ் போயிருக்காங்க, அவங்களும் சமைக்க மறந்துட்டோமே. சிச்சாக்கும் சேர்த்து சமைச்சிருவோம். அப்படியே மெதுவாக போட வேண்டியதான்.
அப்படியே பொத்துனாப்புல மெதுவாக கிண்டுவோம், இல்லாட்டி சாப்பாடு உடச்சிரும். இப்போ நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நம்ம ஸ்பீடாக வச்சா அப்படியே காய்கறி சோறு எல்லாமே சேர்ந்து கருகிடும். நல்லா கிண்டிப்போம். ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம கை பரபரன்னு புரட்டி நல்லா செஞ்சுப்போம். நம்ம சாக்லேட் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கூட அப்படியே கை பரபரன்னு இருக்கும். அது உனக்குன்னு சொன்னால் அப்படியே கை பரபரன்னு எடுத்துருவோம். 1 மினிட்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது. வாசம் அப்படியே மணக்கு தூக்குது. அழகாச்சு. என்ன அண்ணன் சமைக்கிறது ஆசையாக இருக்காது மனே, நீனும் சமைக்கிறியா? ஏன் உன் கூட நான் சமைக்க விடாதுன்னு ஒரு வாட்டி தான் சமைக்கிறேன். என்னை பார்த்து நீ விளையாட கூப்பிடுற, உன் கூட சமைக்கிற பாரு. ஆச்சரியமா இருக்கா நான் சமைக்கிறத பார்த்து. என் சின்ன தம்பி தான் பேசுகிறான், சித்தி பையன். ஓகே, நம்ம ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக அப்படியே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சித்தி வந்து நல்லா க்ளோஸ்அப்பில் தான் காட்டுங்க ஃப்ரைட் ரைஸை. பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. நல்லா கிண்டிக்கிட்டாச்சு. அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம் நம்ம. சித்தி ஒரு பிளேட்டு கேட்டேன். சித்தி நான் பிளேட்டு கேட்டேன், எங்கே இருக்கா பார்த்து வச்சுக்கேன். நம்ம இப்போ எடுத்து மெதுவாக அப்படியே ஒரு கரண்டியெல்லாம் வச்சு அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு தான் சொட்டோண்டு வயிறு வேற குறுகுறுன்னு நம்ம சும்மா டேஸ்ட் பார்க்க சுத்தோண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது, வேற லெவலில். ஆ சல்மான் சாப்பிட்றியா? இல்லை உங்களுக்கும் அப்படி வேணும்னா இந்தாங்க சூப்பரான ஃப்ரைட் ரைஸ். ஆஹா, நாக்குலேயே அப்படியே சூப்பராக டேஸ்ட் உட்காந்தே இருக்குது. அம்மா சூப்பராக இருக்குது ஃப்ரைட் ரைஸு. நம்ம சீக்கிரமாக வீடியோ முடிச்சுட்டு போய் உட்காந்து நிறையா ஒரு பிளேட்டு ஃபுல்லாக வச்சு சாப்பிடுவோம். பாருங்கள் நல்லா க்ளோஸ்அப்பில். இந்த பிளேட்டு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக யாருக்கும் இல்லை, இந்த ஒரு பிளேட்டு ஃபுல்லாக உங்களுக்கு தான். இந்த இது இருக்கே, இது நானும் வச்சு சாப்பிட்றோம். இந்த ஒரு பிளேட்டு ஃபுல்லாக யாருக்கும் இல்லை, உங்களுக்கு தான். சாப்பிடுங்க.
நம்ம சித்தி சேனலை யாருமே லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃபேமிலி யாருக்காக இருந்தாலும் கமெண்ட்ஸில் இது ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம எப்படி செஞ்சாலும் செஞ்சு நீங்களும் பார்த்து செஞ்சுட்டு சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இதை சாப்பிட்டுக்கோங்க. டாட்டா பாய். எனக்கு பசி வந்துருச்சு, சாப்பிட போகிறேன்.